அடுத்து இணைந்து கொள்கின்ற திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து தலைவாரி பூச்சூடி உன்னை வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று ஒரு பாவேந்தர் பாடல், ரங்கூன் ராதா என்ற திரைப்படத்திலிருந்து. தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை, பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை, சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? விலை போட்டு வாங்கவா முடியும்? விலை போட்டு வாங்கவா முடியும்? கல்வி வேழைதோறும் கற்று வருவதால் படியும். மலைவாழை அல்லவோ கல்வி, மலைவாழை அல்லவோ கல்வி, நீ வாயார உண்ணுவாய் போயென் புதல்வி. தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை, பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை, படியாத பெண்ணாயிருந்தால், நீ படியாத பெண்ணாயிருந்தால், கேலி பண்ணுவார் என்னை ஊரார் தெரிந்தால். படியாத பெண்ணாயிருந்தால், கடிகாரம் ஓடும் உன்னோடு, என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. கடிகாரம் ஓடும் உன்னோடு, என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. தலைவாரி பூச்சூடி உன்னை, பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை, கடிதாயிருக்கும் இப்போது, கல்வி கற்றிட கற்றிட தெரியும் அப்போது. கடல் சூழ்ந்த இத்தமிழ் நாடு, பெண் கல்வி பெண் கல்வி என்கின்றதன்போடு. தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை, பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை. வாய்ப்புக்கு நன்றி. நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து தலைவாரி பூச்சூடி உன்னை என்ற ஒரு தாய் குழந்தையை வழியனுப்பும் பாடசாலைக்கு வழியனுப்புகின்ற காட்சியை அழகாக பாடியிருந்தார். இதுவும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதிய பாடல்தான். மிக்க நன்றி அம்மா. மீண்டும் மீண்டும் இந்த சிறப்பியங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாடுவோர் பாடலாம்.